ஏ மங்கிபா, இந்த வாங்கிக்கோ.
என்ன அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. என்னையும் அடிச்சுட்டு போறீங்களா? உங்களை சும்மா விட மாட்டேன்.
ஏ ஷீவா, டாலிஷ், எனக்கு எவ்வளவு தொல்லை கொடுத்திருப்பீங்க. இன்னைக்கு உங்களை நான் பழி வாங்காத விட மாட்டேன். நீங்க எங்க இருந்தாலும் உங்களை தேடி வந்து நான் பழி வாங்குவேன். ஓ, வந்துட்டே இருக்கேன்.
Silver is also a precious metal like gold. It has wider variety of use.
பசங்களா, அம்மா ஒரு கல்யாணத்துக்கு போறேன், போயிட்டு வர வரைக்கும் பத்திரமா வீட்லயே இருக்கணும், வெளியில எங்கேயும் போக கூடாது, சரியா?
அம்மா, நீங்க எங்களை பத்தி கவலைப்படாதீங்க. நீங்க பத்திரமா கல்யாணத்துக்கு போயிட்டு வாங்க.
சரி, அம்மா போயிட்டு வரேன்.
ஆ ஓகேம்மா.
ஏ டாலி, ஷீபா, என்னை கொடுமைப்படுத்திட்டு நீங்க ரெண்டு பேரும் ஜாலியா உட்காந்து படிச்சிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து உங்களை நான் உண்டு இல்லைன்னு பண்ண போறேன். யாருன்னு நான் காட்டுறேன், இருங்கடா. <laughs> வரேன் உள்ள.
டாலிஷ், உனக்கு ஒண்ணு தெரியுமா?
என்ன?
நம்ம ஊருக்குள்ள புதுசா ஒரு பேய் வந்திருக்கான்.
அதுக்கு
அந்த பேய் தனியா இருக்கிற பசங்களை எல்லாம் சாப்பிட்டுடுதான்.
சிவா, நீ எதுக்கும் பயப்படாத. இன்னைக்கு இந்த வீடு ஃபுல்லா என் கண்ட்ரோல்ல இருக்கு. என்ன மீறி எந்த பையன் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாது.
ஐயோ டாலிஷ், அது என்ன சத்தம்?
அட சீபா, நீ ஒன்னும் பயப்படாத. காத்து அடிச்சிருக்கோம், அதனால ஜன்னல் சாத்தி இருக்கும். இதுக்கு போய் பயப்படுற?
ஐயோ டாலிஷ், இங்க என்ன நடக்குது? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஐயோ டாலிஷ், நான் நினைக்கிறேன் நம்ம வீட்டுக்கு பேய் வந்துருச்சுன்னு.
ஐயோ பேயா, இந்த நேரம் பார்த்து வேற அம்மா வீட்ல இல்ல. இப்ப நான் என்ன பண்ண போறேன்?
இன்னைக்கு இந்த சீபாவையும் டாலிஷையும் நான் சும்மா விட மாட்டேன்.
ஐயோ ஷீபா, வா நம்ம சீக்கிரமா போய் படுத்துக்கலாம். இல்லனா அந்த பேய் நம்மள சும்மா விடாது.
ஆ சரி வா டாலிஷ்.
சீபா, டாலிஷ், எங்க போனீங்க நீங்க ரெண்டு பேரும்? இங்க பாருங்க, நான் உங்களை தேடி வந்திருக்கிறேன். எங்க இருக்கிறீங்க? வாங்க வாங்க.
ஐயோ டாலிஷ், இப்ப என்னடா பண்றது?
ஷிபா, நம்ம இந்த பேய்கிட்ட இருந்து தப்பிக்கணும்னா கண்ணை மூடி தூங்கிடணும். அதான் ஒரே வழி.
ஒரு பேய்க்கு நான் பயப்படுறதா? இந்த பேயை நான் சும்மா விட போறது இல்லை. இன்னைக்கு என்ன பண்ண போறேன் பார்.
ஏ டாலிஷ், நீ மட்டும்தான் தனியா இருக்கியா? இன்னைக்கு நான் உன்னை சும்மா விட மாட்டேன். எனக்கு எவ்வளவு தொல்லை கொடுத்துருப்ப நீ. ஏய் வாடா இங்க,
ஐயோ என்னை விட்டுரு, என்னை விட்டுரு.
உன்னை விட மாட்டேன் இன்னைக்கு. ஏய்
ஐயோ எனக்கு பயமா இருக்குது, என்னை விட்டுரு.
ஏய் வாடா, உன்னை விட மாட்டேன்.
வேண்டாம், வேணாம், என்னை விட்டுரு.
ஏ பேயே, என் தம்பியவா தொல்லை பண்ற? என் தம்பிய தூக்கிட்டு போலான்னு பாக்குறியா? இந்த வாங்கிக்கோ வாங்கிக்கோ வாங்கிக்கோ. வா தம்பி, இங்க இருந்து ஓடிடலாம். சரி.
ஏய், என்னையும் அடிச்சுட்டு போறீங்களா? உங்களை சும்மா விட மாட்டேன். தோ வரேன் பாரு. ஏய் தோ பார். ஏய், எங்க போனீங்க நீங்க ரெண்டு பேரும்? உங்களை நான் சும்மா விட மாட்டேன்.
ஏய் இந்த வாங்கிக்கோ. இது பேய் இல்ல, இது மங்கி பாய்.
நல்ல வேளை யாரும் நம்மள பார்க்கல.
ஏய், எங்க இருக்கிறீங்க ரெண்டு பேரும்? உங்களை நான் சும்மா விட மாட்டேன்.
ஏ டாலிஷ், அது நம்ம நினைக்கிற மாதிரி பேய் ஒண்ணும் இல்லடா, அது நம்ம மங்கி பாய்டா, மங்கி பாய்.
என்ன சிவா சொல்ற? அது நம்ம மங்கி பாயா? நீ உண்மையாதான் சொல்றியா?
ஆமா டாலிஷ், நான் உண்மையா தான் சொல்றேன், அது நம்ம மங்கி பாய் தான்.
ஏய் சிவா, டாலிஷ், நீங்க எங்க இருக்கீங்க?
ஏய் டாலிஷ் வா, நம்ம ஒளிஞ்சிக்கலாம். அந்த மங்கி பாய்க்கு நம்ம ஒரு பாடம் சொல்லி தரலாம்.
ஆ சரி சிவா.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் எங்க இருக்கிறீங்க? ஒழுங்கா வந்துருங்க.
ஏ மங்கி பாய், இந்தா வாங்கிக்கோ. ஏ மங்கி பாய், பேய் வேஷம் போட்டுக்கிட்டு எங்களே பயமுறுத்துறியா? இன்னைக்கு நான் உன்னை சும்மா விட மாட்டேன்.
ஏய், நான் ஒண்ணும் மங்கி பாய் இல்ல, நான் பேய்டா பேய்.
ஏ மங்கி பாய், ஒழுங்கா இந்த பேய் ட்ரெஸ்ஸை கட்டிட்டு உன் பழைய உருவத்துக்கு வரியா? இல்லைன்னா உன் மண்டையிலே போடட்டா.
என்ன அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, என்ன அடிக்காதீங்க, என்ன அடிக்காதீங்க.
டாலிஷ், மங்கி பாய், அந்த கதுவாட்டுற சத்தம் உங்களுக்கு கேக்குதா?
சரி சரி வாங்க, நம்ம மூணு பேரும் போய் அந்த சோஃபா பின்னாடி ஒளிஞ்சுக்கலாம்.
ஆ வாங்க வாங்க போலாம்.
ஏய் டாலிஷ், நம்ம வீட்டுக்கு இன்னொரு ஒரு பேயும் வந்துருச்சுடா.
ஆ ஆ ஆ.
நீங்க யாரும் பயப்படாதீங்க, இதுவும் டூப்ளிகேட் பையா தான் இருக்கும். இதுக்கு நான் யாருன்னு காமிக்கிறேன்.
ஏ டாலிஷ் நில்லு. அது ஒருவேளை உண்மையான பேயா இருந்தா நீ என்ன பண்ணுவ?
ஏ மங்கி பாய், பேய்னா ஒண்ணுமே கிடையாது, நீ எதுக்கும் பயப்படாத. இப்ப நான் உள்ள போய் அதை என்ன பண்றேன் பாரு.
மங்கி பாய், இப்ப டாலிஷ் அந்த பேய் கிட்ட போயிட்டானே, டாலிஷ்க்கு இப்ப என்ன ஆகும்?
தெரியலையே.
ஏய், எங்க வீட்டுக்கு வந்து எங்களையே பேய் வேஷம் போட்டுக்கிட்டு பயமுறுத்துறியா? இப்ப உன்னை என்ன பண்ண போறேன் பாரு. ஏய்,
ஏய், நான் ரத்த காட்டேரிடா, ரத்த காட்டேரி. உன்னை என்ன பண்ண போறேன் பாரு. ஏய், நான் யார் தெரியுமாடா? ரத்தடிடா, ரத்த காட்டேரி. உன் ரத்தத்தை குடிக்க போறேன்.
ஐயோ, அந்த பேய் தாலிஷ போட்டு உள்ள அடிக்குதுன்னு நினைக்கிறேன். வா, நம்ம போய் காப்பாத்தலாம்.
ஏய், என்கிட்ட இருந்து உன்னால தப்பிக்கவே முடியாது.
ஏ மங்கி பாய், இது ஒண்ணும் ஒரிஜினல் பேய் இல்ல, இதுவும் டூப்ளிகேட் பேய் தான். இரு, இது என்ன பண்றேன்னு பாரு. ஏய், இப்போ உன்னை என்ன பண்ண போறேன்னு பாரு.
ஏய், நீயும் வந்தியா? உங்க ரெண்டு பேரு ரத்தத்தை இன்னைக்கு குடிக்காம விட மாட்டேன்.
ஏ பேய், என்ன விட்டுரு, இந்த பக்கமே நான் வர மாட்டேன்.
இல்ல, உங்க ரெண்டு பேரு ரத்தத்தை இன்னைக்கு நான் குடிக்க போறேன்.
ஐயோ, நல்ல வேளை இந்த பேய் கிட்ட நம்ப மாட்டேன். இதுகிட்ட மாட்டிருந்தா நம்ம ரத்தத்தையும் குடிச்சிருக்கோம். நம்ம இங்க இருந்து ஓடிடலாம்.
ஐயோ மங்கி பாய், இப்படி எங்களை பேய்கிட்ட மாட்டி விட்டு பாரியா, எங்களை காப்பாத்து.
உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது.